ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியசாலியாகவும் நேர்மையானயாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத பற்றியும், அவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள், பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் உடனே நடக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுக்கு பார்த்தீங்கன்னா குறைவு இருக்காது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் போதுமான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். சகோதர வகையில் பார்த்தீங்கன்னா சில சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. நீதிமன்ற வழக்குகளில் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாக இருக்கு. கணவன் மனைவி ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது ஒரு முக்கியமான ஒன்றாக உள்ளது. உங்கள் வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அதிகாரிகள் கடுமை காட்டினாலும் பொறுமையாக செயல்படுவது நல்லதாக இருக்குங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்குங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்வது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகள் விஷயத்தில் நன்றாக யோசித்து இறங்கவும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் வாரமாக வரக்கூடிய நாட்கள் இருக்கு. சகோதரர்கள் மூலம் பணவரவுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி ஒம்பது. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் நாலு, ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் ஆவார். தினமும் காலையில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் உடனே நடக்கக்கூடியதாக இருக்குங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுவனே.
பொதுவாகவே நீங்கள் கோமதி அம்மனை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. மூலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை வெளிப்படுங்க. முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்கள் தொடர்பு உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஆதரவால் வேலை நடக்கும், உங்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க. பூராடம் நின் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நினைத்த வேலை நடக்குங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகக்கூடியதாக இருக்குது. வரவேண்டிய பணம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை உங்களுக்கு விலகுங்க. வரவேண்டிய பணம் வரும். தம்பதிக்குள் இணக்கமான நிலை உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரணம் சேருங்க. உத்திராடம் ஒன்று எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்குள் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வேலைகளில் வேகம் இருக்குங்க. சில முயற்சிகளை மேற்கொண்டு நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். சகாயஸ்தான ராகு சனியால் எடுக்கும் முயற்சி உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றியாகுங்க. வியாபாரம் லாபம் தரக்கூடியதாகவே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்கு. பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சி அடையும் வாரமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில் உள்ள சூரியன் செவ்வாய் சுக்கிரனுக்கு குரு சனி பார்வை உள்ளதால் ராசி அதிபதி குருவின் சமசப்த பார்வை பாக்கியாபதி சூரியனுக்கு கிடைப்பதால் கடந்த கால நெருக்கடிகள் உங்களுக்கு படிப்படியாக குறைய தொடங்குங்க. குடும்ப உறவுகளிடம் புரிதல் உண்டாகும், பிணக்குகள் தீருங்க. சொந்த வீடு மனை வாகனம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். சொத்து விஷயத்தில் இருந்து வந்த வம்பு வழக்குகள் குறையுங்க. கூட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்த மூத்த சகோதரர் மீண்டும் குடும்பத்தில் இணைவார்கள். அர்த்தாஷ்டம சனியால் எதிலும் பிடிப்பு இல்லாமல் இருந்த உங்களுக்கு சேமிப்பில் நாட்டம் அதிகரிக்கக்கூடியதா இருக்குங்க. எதிலும் வெற்றியே காண்பீர்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தம்பதிகளின் கருத்து வேற்றுமை குறையுங்க. தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகக்கூடியதா இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கவிருக்குங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. மகாலட்சுமியை நெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு நிம்மதி கூடுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வரக்கூடிய நாட்கள் மிக ஏற்றமான பலன்களே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வேலையில் போராட்டமும் இருக்குங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சவாலாகவும் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு உடனே நடக்கக்கூடியதாக இருக்குங்க.
வியாபாரத்தில் விற்பனையும் பொருள் வரவும் அதிகரித்து உங்கள் வங்கி இருப்பு உயருங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் வாரமாக இருக்குங்க. பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்களின் வேலை திறமை சிறப்பாகவே இருக்குங்க. பதவி மாற்றம், ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழியும் உங்களுக்கு உண்டாகுங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலை மேம்படுத்த சலிப்பு இல்லாமல் நீங்க பாடுபட வேண்டி இருக்குங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அகலும். பிள்ளைகளால் மன நிம்மதி மகிழ்ச்சி உண்டாகுங்க. பெரியோர்களின் அன்பு கிடைக்க வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க கடுமையாக நீங்க உழைக்க வேண்டுங்க. கலைத்துறையினர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் பெறுவார்கள். வெளிநாட்டிலும் திறமையை வெளிப்படுத்துவார்கள். புதிய முதலீடுகளில் மிக தைரியமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் இரக்கம் கலந்த பலன்களையே கொண்டு வருங்க. கேது ஒன்பதில் இருப்பதால் தந்தையார் தொழிலுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாபார விஷயத்தில் நிதானமாக செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளை வியூகம் அமைத்து செய்ய வேண்டுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் நிறைய பாடுபட வேண்டி இருக்குங்க. பண விஷயத்தில் மிக நுட்பமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்குங்க. கணவன் மனைவி இருவரும் ஒருவர் மீது ஒருவர் பாசமழை பொழிவார்கள். பிள்ளைகளின் முன்னேற்றம் கண்டு பெருமையும் கொள்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் இல்லத்துக்கு தேவையான நவீன வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி அனுபவிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் உழைப்பின் சிறப்பு பாராட்டு பெறுவதோடு பதவி உயர்வுக்கு கை கொடுக்கும்படி இருக்குங்க. வண்டி வாகனங்களில் செல்கையில் அபராதம் செலுத்தாமல் இருக்க அனைத்து ஆவணங்களையும் மறக்காமல் கையோடு எடுத்து செல்லுங்கள். குறிப்பாக பொருளாதார நிலையை பொறுத்தவரை சீராக இருக்க வரக்கூடிய நாட்கள் நல்லதாகவே இருக்குங்க. தெய்வீக கையறங்கள் மீது ஆர்வம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்ய முற்பட்டு வருவீர்கள். பூராடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளும் இன்பமும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பால் உங்களுடைய உயர்வு அதிகரிக்குங்க. அனைவரையும் கவரும் வண்ணம் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வருவீர்கள். நீண்ட நாட்களாக தீட்டிய திட்டங்களின்படி வட இந்திய யாத்திரை செய்யும் நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் செய்தொழில், வியாபாரம் எதுவானாலும் புதிய திட்டங்கள் மூலம் அதிக லாபங்களை நீங்கள் அடைவீர்கள்.
அரசு பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதிகாரிகள் கெடுபிடிகளும் அதிகமாகவே இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. தன வருமானம் அதிகரித்தால் அனைத்து காரியங்களும் அனுகூலமாகவே முடியுங்க. என்ன நண்பர்களே, என்னோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.